இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
தமிழ் சினிமால காமெடியில உச்சம் தொட்ட நடிகரா இருக்கிற நாகேஷ் தன்னோட திருமணம் மற்றும் மகன்களோட திருமணம் குறித்து பேசி இருக்கிற வீடியோ பதிவு இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. சினிமாவில் நடிக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட ரயில்வே வேலையை ராஜினாமா செஞ்ச நாகேஷ் சினிமாவில் உச்சம் தொட்ட காமெடி நடிகரா மக்கள் மனசுல இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டு வராரு. காமெடி மட்டும் இல்லாம வில்லன், குணச்சித்திரம்னு பலதரப்பட்ட கதாபாத்திரத்தை நடிச்சு அசத்தி இருக்கிற நாகேஷுக்கு ஆனந்த் பாபு உட்பட மூன்று மகன்கள் இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ரெஜினா அப்படின்றவரை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட மொழிகள்ல பல படங்கள்ல நடிச்சிருக்கிற நாகேஷ் தன்னோட மகன் ஆனந்த் பாபு நடிப்புல பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படின்ற படத்தை இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல ரம்யா கிருஷ்ணன் ஹீரோயினா நடிச்சிருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னோட எழுபத்தஞ்சாவது வயசுல மரணம் அடைஞ்ச நாகேஷ் குறித்து இன்றைய காலகட்ட திரைப்பட நட்சத்திரங்கள் பலருமே அவ்வப்பொழுது பல்வேறு நிகழ்வுகளை கூறிட்டு வருவாங்க. அதே போல இவர் நேர்காணல்ல கொடுத்த பல வீடியோக்கள் இப்போ இணையதளத்துல வைரல் ஆகிட்டு வருது. அந்த வகையில ஒரு வீடியோவுல தன்னோட திருமணம் எப்படி நடந்தது அப்படின்றது குறித்து நாகேஷ் பேசியிருக்காரு. வாகினி ஸ்டுடியோவுல பல படங்கள் எடுத்திருக்காங்க. அதுல குண்டமகதா அப்படின்ற படத்துல நான் நடிச்சிருந்தேன். தமிழ்ல என் நடிப்பை பார்த்து தெலுங்குலயும் என்னையே நடிக்க வச்சாங்க. இந்த படத்துல எனக்கு வசனம் இல்லை அப்படின்றதுனால தெலுங்குல நடிக்க சொன்னாங்க. படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே நாகி ரெட்டியார் என்னை அழைச்சு எவ்வளவு சம்பளம் சொன்னாங்க அப்படின்னு கேட்டாரு. நான் இருநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படின்னு சொன்ன உடனே ரெண்டு மொழியில நடிச்சிருக்க, அப்போ ஐநூறு ரூபாய் சம்பளம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போவே வேணுமா அப்படின்னு கேட்டாரு. அடுத்த வாரம் கல்யாணம் இருக்கு சார் அப்படின்னு சொன்ன. யாருக்கு அப்படின்னு கேட்க எனக்கு தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியா ஆயிரம் ரூபாய்க்கு செக் கொடுத்தாரு. அந்த பணத்தை வச்சு என்னோட மனைவிக்கு தாலி, பட்டுப்புடவை, எனக்கு பேண்ட் ஷர்ட் எல்லாமே எடுத்தோம். முதல்ல ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல திருமணம் செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வடபழனி கோவிலுக்கு போயிட்டு திருமணம் செஞ்சோம். வெளியில இருக்கிற பிச்சைக்காரர்களுக்கு ரூபாய் அஞ்சு கொடுத்துட்டு திருப்தியா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னைக்கு வரைக்கும் நானும் என் மனைவி ரெஜினாவும் சந்தோஷமா இருக்க காரணம் நாகி ரெட்டியார் கொடுத்த அந்த ஆயிரம் ரூபாய் பணம் தான். என் மனைவி கிறிஸ்டியன், நான் பிராமன். எனக்கு மூணு பிள்ளைகள் பிறந்தாங்க. மூத்த பிள்ளை கிறிஸ்டியன் பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. ரெண்டாவது மகன் முஸ்லிம் பெண்ணை திருமணம் செஞ்சாரு. மூணாவது பையன் ஸ்மார்ட்டா ஐயரு பொண்ணை திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. மொத்தத்துல நேஷனல் இன்டகிரேஷன் என் வீட்டுக்குள்ளேயே இருக்கு. நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்திர உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.